பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பலகோடி நூறாயிரம் மல்லாண்ட திண்டோள் மணிவண்ணா உன் சேவடி செவ்விருக்காப்பு அடியோமோடு நின்னோடும் பிரிவின்னி ஆயிரம் பல்லாண்டு என் ஆழ்வார்கள் பல்லாண்டு பாடினா அதுதான் மதில் போலே. இந்த திவ்யதேசத்து மதிலை இடிக்க பார்த்தவர்கள் உண்டு. மதிலை இடிச்சு இடிச்சு கோவிலை தரமட்டமாக்கியுள்ளான்னு பார்க்கறா. அப்ப அவனுடைய குமாரனே பார்த்து அவங்ககிட்ட சொல்றான், மதிலை இடிச்சதுக்காக அரங்கனையும் வைணவத்தையும் இடிச்சுடுறதுக்கு உன்னால முடியாது. ஸ்ரீராமாயணமும் திருவாய்மொழியும் இருக்கிற வரை ஸ்ரீவைஷ்ணவ சம்பிரதாயத்தை அழிக்க யாராலும் இயலாது. அந்த ரெண்டு ரெண்டு கண்களைப் போலே என்ன அவ்வபதேசனுக்கு அனந்தரத்தில் அவன் சொன்னான் என்ன நம்மள வீட்டில் ரொம்ப ஆச்சரியமா சாதிக்கிறார். பெயர் சொல்ல மாட்டாத கிருமிகண்ட சோழன் எவ்வளவு தூரம் அபச்சாரப்பட்டான். அவனுடைய பிள்ளானா பரமபக்தனா பரமபாகவதனா இருந்தான். அவன் சொல்றானா, மதில் இடிச்சதுக்காக இந்த ஊரை ஒண்ணு பண்ணிட முடியாது. இந்த ஊருக்கு சுரக்ஷிதம்னு சொல்லணும்னால் மதில் மட்டுமல்ல, ஆழ்வார்களுடைய பாசுரங்கள், ஆச்சாரியர்களுடைய மங்களாசாசனங்கள். பெருமானுக்கு எல்லா கைங்கரியத்தையும் பண்றவர் கருடன் தானே. இந்த திவ்யதேசத்து மதில்களாக கருடனுடைய சிறகுகள் தான் விரிந்திருக்கும். நடு வாசலாக கருடன் எழுந்தருளியிருப்பார். இந்த பக்கம் வாசல் இருக்கு, இந்த பக்கம் வாசல் இல்லை, பின்னாடி வாசல் இருக்கு, இந்த பக்கத்துல வாசல் இருக்கோ இல்லையோ, இந்த மூணு வாசல்லையும் கருடன் எழுந்தருளியிருப்பார். அவர் தன்னுடைய ரெண்டு சிறகுகளை ரெண்டு பக்கம் விரிச்சார்னா இது ரெண்டு மதில். இவர் தான் நடுவில் இருக்கக்கூடிய கருடன் தான் வாசல். அதனாலே நீங்கள் அடுத்த தரம் வெளியில போறச்சே, இப்போ நீங்கள் சொன்னதுக்காக இப்போ எழுந்துபட வேண்டாம், அடுத்த தரம் எப்பான்னு வெளியில போறச்சே பார்த்தீங்கன்னா மதில் நேரம் இருக்காது. ஒரு பக்கத்துல நின்று மதிலை பாருங்க, அது கோவிலை நோக்கி சற்றே சாய்ந்திருக்கும். ஏனெனில் கருடன் இப்படி சிறக விரிச்சுன்னு நேரம் நின்னா பெருமாளுக்கு முன்னாடி கொஞ்சம் கூட பணிவில்லாத நிற்கிறாப்புல ஆகாது. அவர் முன்னாடி நிற்கிறச்சே இப்படி குனிஞ்சுட்டு தான் நிற்கணும். அதனால ரெண்டு சிறகுகளை மடித்தார். இரண்டு மதில்களும் சற்றே குனிஞ்சு தான் இருக்கும். தேவப்பெருமாளை பக்கவாட்டிலேருந்து சேவிச்சீங்கன்னா இப்படி நிமிர்ந்துட்டு இருப்பார். இந்த ஊர் மதிலை பக்கவாட்டிலேருந்து சேவிச்சா முன்னோக்கி குனிஞ்சுட்டு இருக்கும். அவர் அப்படி இருக்கார். என்ன அகமேவ பரந்தத்துவம், அந்த பெருமாள் தானே சொன்னார், நானே பரதேவதேன்னு சொன்னவர் இனிமே நிமிர்றதுக்கு இடமில்லாத தேவப்பெருமாள் நிமிர்ந்திருப்பார். ஆனா இந்த திவ்யதேசத்து மதில்கள் நன்கு குனிந்திருக்கும். எதற்கெனில் நம்பெருமாளை நோக்கி பெரிய பெருமாளை நோக்கி வணங்குகின்ற மதில்கள். அதான் அடுத்த விஷயம் எழுதப்பட்டிருக்கு. கருடனே இக்கோயிலை காக்க திருமதில்களாக சிறகுகளால் அணைத்து கொண்டிருக்கிறார். பிராகாரித்தேன நிகரேண கருத்மதேவ பார்ஸ்வ பிரசாரித பதத்திர புட்டேன பக்தியா நானா தனூபிகி. ஸ்ரீ பராசர பட்டர் ஆச்சரியமா சாதிக்கிறார். நானா தனூபிகி, கருடன் வெவ்வேறு திருமேனி எடுத்துக்கொண்டு பெருமாளுக்கு கைங்கரியம் பண்ணுவாராம். ஆதிசேஷனும் நிறைய திருமேனிகள் எடுத்துப்பார், கருடனும் நிறைய திருமேனிகளை எடுத்துப்பார். நிவாச சையா ஆசன பாதுக அம்சுக உபதான வருஷ ஆதபவாரணாதிபிகி சரீர பேதைஹி தவ சேஷதாங்கதைஹி சேஷைதீரிதே ஜனைஹின்னு ஆள வந்தார். ஸ்தோத்திர ரத்தனத்தில் சாதிக்கிறாரோ இல்லையோ. நின்னா சென்னால் குடையாம் இருந்தால் சிங்காசனமாம் நின்னால் மரவடியாம் நீழ்கடலுள் என்னும் புனையாம் என் ஆதிசேஷன் வெவ்வேறு திருமேனி எடுத்துன்னு கைங்கரியம் பண்றார். அதே போலத்தான் கருடன் தாச சகா ஆசனம் வாகனம் வேதாத்மா வேகேஸ்வரா.
அவர்தான் தாசன், அவர்தான் சகா, அவர்தான் தோழன், அவர்தான் ஆசனம், அவர்தான் வாகனம். பறக்கணும்னு நினச்சா வாகனம், அமரணம்னு நினச்சா ஆகனம் ஆசனம், கையில் தோள் போட்டுக்கணும்னு நினச்சா நண்பன், கைங்கரியம் பண்ணணும்னு பார்த்தா தாசன். எல்லா விதத்திலையும் கருடன் கைங்கரியம் பண்றாரோ இல்லையோ, அந்த கருடனே தான் திருமதிலாக இருக்கிறார். பிராகாரித்தேன நிகரேண கருத்மதேவ வேதாத்மா விஹகேஸ்வரா சுபர்ணோசி கருத்மான். வேதமே கருடனாக உருவெடுத்து கொண்டு பிறந்திருக்கிறார் போலும். பெரிய திருவடி பெரிய திருவடின்னு சொல்றோம் இல்லையோ, அந்த பெரிய திருவடியே திருமகளாக எழுந்தருளியிருக்கிறார்.